உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை அன்றாட வாழ்க்கையிலே சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவர்களுடைய வாழ்க்கை பாதையில் இருந்து விலகும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாத பலாபலன்களை இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசியை சார்ந்தவர்கள் யார்? எதிலும் தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் மிக்கவர்கள். அதனால் எதிலும் முதன்மையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உடையவர்கள். மேலும் சோதனை, ரோதனை, வேதனை என்பதை கடந்து சாதனை செய்யக்கூடியவர்கள். இப்படிப்பட்ட மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த மாத பலாபலன்களை பெறுவதற்கு முன்பு இந்த மாதத்தில் நடக்கின்ற மூன்று பெயர்ச்சிகள் என்னென்ன? சுக்கிரன் இரண்டு முறை இந்த டிசம்பர் மாதத்திலே பெயர்ச்சியை பெறுகின்றார். சூரியன் ஒரு முறை. இப்பொழுது மேஷ ராசியிலே உள் அடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், கிருத்திகை ஒன்று என்று சொல்லப்பட்ட ஆக மொத்தம் ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் மேஷ ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர்கள். மேஷ ராசியை மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் பணவரத்து அதிகமாகி பொருளாதாரம் ஓங்கும். முயற்சிகள் சாதகமான பலன் தரும். ராசிநாதன் செவ்வாய் சனியை பார்ப்பதால் சுதந்திர எண்ணம் உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட மனநிறைவு ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் தங்கள் வியாபாரம் தொடர்பாக பயணம் செல்ல நேரிடலாம். போட்டிகள் விலகும். வாடிக்கையாளர்கள் கருத்து மாற்று கருத்து சொல்லாமல் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். பணவரத்தும் திருப்தி தரும். மேலிடத்தில் இருந்து உங்களுடன் நல்ல அணுகுமுறை நீடிக்கும். குடும்பத்திலே மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியம் பெறும். வார்த்தையில் நிதானத்தை கடைபிடிப்பது மற்றவர்களிடம் கருத்து வேற்றுமை ஏற்படாமல் தடுக்கும். வாழ்க்கை துணையின் நலனிலே அக்கறை காண்பீர்கள். பெண்களுக்கு பணவரத்து அதிகமாகி பொருளாதாரம் ஓங்கும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். சின்ன விஷயங்கள் கூட கவனமாக செய்வீர்கள். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்திலே குறிப்பாக கலைத்துறையினருக்கு தேவையான பொருட்களை வாங்குவீர்கள். நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீர்கள். மதிப்பும் மரியாதையும் கூடும். அரசியல் துறையினருக்கு வீண் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களுக்கு இடையே சுமூக உறவு இருக்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வாழ்வில் முன்னேற அக்கறை காட்டுவீர்கள். மனத்துணிவு அதிகரிக்கும். பணவரத்து எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும். மாணவர்களுக்கு சக மாணவர்களுடைய கருத்துகளுக்கு மாற்று கருத்து கூறாமல் அனுசரித்து செல்வது சுமூகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். கல்வியிலே முன்னேற்றம் காணப்படும். அஸ்வனி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கு இடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். கவனம் தேவை. பிள்ளைகளால் திடீர் செலவும் உண்டாகலாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, மேஷ ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் யாரையும் எதிர்த்து கொள்ளாமல் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். வீண் மனக்கவலை, காரிய தாமதம் உண்டாகலாம். பணவரத்து அதிகரிக்கும். வாக்குவன்மை ஏற்படும். உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பார்கள். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். தொலை தூரத்தில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். கார்த்திகை ஒன்னாம் பாதம் மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். லாபம் கூடும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் தொழில் தொடர்பான கடித போக்கு சாதகமான பலன் தரும். புதிய ஆர்டர்கள் கிடைக்க பெறுவீர்கள். பணியாளர்கள் மூலம் நன்மை உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் திறமையை திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்டை பெறுவார். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த டிசம்பர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார தெய்வீக முயற்சிகள் என்னென்ன?
செவ்வாய்க்கிழமையிலே முருகனுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்க எதிர்ப்புகள் விலகும், எல்லா நலன்களும் உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. அதிர்ஷ்ட தினங்கள் டிசம்பர் இருபது, இருபத்தி ஒன்னு, இருபத்தி ரெண்டு. மேஷராசிக்கு சந்திராஷ்டம தினங்கள் டிசம்பர் ஒன்று, இரண்டு, இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய தேதிகளாகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு, அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு, அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, மூன்று, ஆறு, ஒன்பது ஆகும். இதுவரை சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்லும் முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். மேலும் ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதையும் உற்று கேட்டு ஜோதிட ஆலோசனை, ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். இந்த டிசம்பர் மாத பதிவு ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் நீங்கள் கேட்டு வழிகாட்டுதலை பெற்று அத்துணை விதமான நன்மைகளையும் லாபங்களையும் பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி முருக பெருமானிடம் உங்கள் வேண்டுதல்களை வைத்து வணங்கி உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். நன்றி.